விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள பல பள்ளிகளில் சத்துணவுடன் வழங்கப்படும் முட்டை எடை குறைவாக உள்ளதாக புகார் எழுந்துள்ளது. சத்துணவுக்கு வழங்கப்படும் முட்டைகள் குறைந்த அளவு நாற்பத்து ஐந்து கிராம் எடை இருக்க வேண்டும் என அரசு நிர்ணயித்துள்ள நிலையில் அதைவிட குறைவான எடையில் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் விதிகளை பின்பற்றாத நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்யுமாறு தமிழக அரசுக்கு மாவட்ட நிர்வாகம் பரிந்துரைத்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே உள்ள கல்லியூர் பகுதியில் கல்குவாரி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்துள்ள அப்பகுதி மக்கள் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கல்குவாரி அமைக்கப்பட்டால் நிலத்தடி நீர், கால்நடை வளர்ப்பு ஆகியவை கடுமையாக பாதிக்கப்படும் என அவர்கள் அச்சம் தெரிவித்தனர்.
கல்லியூர்ல கல்குவாரி வரக்கூடாது. நாங்கள் அதுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். கல்குவாரி வரதுனால எங்களுக்கு விவசாயம் பாதிக்குது. எல்லா பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போக முடியல. எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்கு. அதில் வர தூசி எல்லாமே சுற்றுச்சூழல் மாசுபடுது. எங்களுக்கு கல்குவாரி வரக்கூடாது இங்க, அவ்வளோதான். அதை தடை செய்ய தான் நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
திருச்சி அரசு மருத்துவமனையில் கடந்த இருபத்து மூன்றாம் தேதி கால் உடைந்த நிலையில் தன்னார்வலர்கள் மூலம் சேர்க்கப்பட்ட வடமாநில நபரை மருத்துவமனை பணியாளர்கள் மீண்டும் சாலையோரம் வீசிச் சென்ற நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நோயாளியின் உடலில் துர்நாற்றம் வீசுவதாக கூறி ஏற்கனவே இதுபோன்ற இரக்கமற்ற செயலில் பணியாளர்கள் ஈடுபட்டதாக தன்னார்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்று மாயமான இரண்டு மீனவர்களில் எமரிட் என்பவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நடுக்கடலில் மாயமான வெள்ளைச்சாமி என்பவரை மீட்டுத் தருமாறு அரசுக்கு உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் உயிரிழந்த மீனவர் எமரிட் குடும்பத்துக்கு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளனர். மின்கட்டண உயர்வை கண்டித்து செங்கல்பட்டில் தமிழ்நாடு வெல்டிங் உரிமையாளர்கள் நலச்சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இரும்பு விலை ஏற்றத்தை கட்டுப்படுத்த வேண்டும், ஜிஎஸ்டி வரி உயர்வை திரும்ப பெற வேண்டும் என நடுவண் அரசுக்கு அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
மின்சார உயர்வை கண்டித்து எங்களுக்கு மின்சாரத்தில் மானியம் வேண்டும். மூன்றாவது, எங்களுக்கு மின்சாரத்திற்கு மாதந்தோறும் கணக்கெடுப்பு நடத்திட வேண்டும். எங்கள் தமிழக அரசு இதை செவி சாய்த்து இந்த வெல்டிங் தொழிலாளர்கள் நெளி நெளிந்தவர்களுக்கு இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
உடுமலைப்பேட்டை அருகே உள்ள ஆலம்பாளையத்தில் பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் விவசாய நிலங்களில் உள்ள ஆழ்துளை கிணறுகளுக்கு நிலத்தடி நீர் ஆதாரமாகவும் விளங்கும் பூசாரி நாயக்கன் குளத்துக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட வேண்டுமென கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நமது பகுதியில் நிலைப்பயிரான தென்னைகள் மழையின்றி வாடும் நிலையில் உள்ளது. அதே சமயத்தில் நமது அணை அருகாமையில் உள்ள திருமூர்த்தி டேம் சுமார் பதிமூணு கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. இந்த தண்ணீர் திறந்து விட்டால் இந்த நிலப்பயிர் தென்னைகளை அனைத்தும் ஒரு ஆயிரம் ஏக்கர் பயன்பெறும். நிலத்தடி நீர் உயரும். தென்னை நிலைப்பயிரான தென்னையை காப்பாற்ற முடியும். இதை அரசு கவனத்தில் எடுத்து உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.